இக்கதையில் சிங்கம் மற்றும் எலி நமக்கு உணர்த்தும் பாடம்தான் மறப்போம் மன்னிப்போம். ஒரு நாள் சிங்கம் மிகச் சோர்வாக மரத்துக்கடியில் குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தது. அதை கண்ட எலி உற்சாகத்துடன் சிங்கத்தின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு அதை தூங்க விடாமல் சேட்டைகள் செய்து கொண்டிருந்தது. கோபத்துடன் எழுந்த சிங்கம்
என்னையவா நீ சீண்டுகிறாய்?
என்று கூறி குட்டி எலியின் மீது பாயத் தொடங்கியது. பயத்தில் மிரண்டு போன எலி சிங்கத்திடம்
இதை நான் தெரியாமல் செய்து விட்டேன். இனி ஒரு காலமும் இதை நான் செய்ய மாட்டேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு.
என்றவுடன் சிங்கமும் மன்னித்து விட்டுவிட்டது. சில நாள் கழித்து சிங்கம் தவறுதலாக ஒரு வலையில் மாட்டிக்கொண்டது. தப்பிக்க வழி தெரியாமல் அது கர்ஜித்துக் கொண்டிருந்தது. சிங்கத்தின் கர்ஜனையை கேட்ட எலி ஓடோடி வந்து சிங்கம் மாட்டிக்கொண்ட வலையினை பற்களால் கடித்தெடுத்தது. இவ்வாறு எலி செய்த உதவிக்கு சிங்கமும் நன்றி சொன்னது. இதிலிருந்து நமக்கு தெரிய வருவது, நமக்கு யாராவது ஒரு தீங்கிழைத்தால் கூட அதை நாம் மறந்து மன்னித்து விட வேண்டும். அது என்றாவது ஒரு நாள் நமக்கு நன்மையே பயக்கும்.